வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளும் தலைவர்களும் தமிழக முதல்வர், அமைச்சர்கள் அனைவரும் போட்டோஷூட் நடத்துவதற்குத்தான் அவர்கள் மக்களை ஏமாற்றுவதற்கு போட்டோஷூட்களை நடத்தி முட்டாளாக மாற்றி வருகிறார்கள். மிக பெரிய அளவிலான கடந்த ஒரு வாரமாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய, குறிப்பாக சென்னை மிக முக்கியமான மாவட்டங்களில் புயலின் காரணமாக தினம்தோறும் மக்கள் அவதிக்கு உள்ளாக்கப்பட்டு வருகிறார்கள். உடனடியாக மழைநீர் வடிகால் தேங்க விடாமல் நாங்கள் சுமார் 6000 கோடிக்கு மேலாக செய்திருக்கிறோம் என்று பல்வேறு மக்களை முட்டாளாக்கும் விதத்தில் பேச்சு போட்டிகளை நடத்தினால் அதில் முதலாவது பரிசுகளை பெறக்கூடிய வகையில்தான் ஸ்டாலின் அவர்களது பேச்சுக்கள் அமைந்திருப்பதாக நக்கலாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விமர்சனம் செய்துள்ளார். அதாவது, வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று புயலாக உருவானது. இந்த நிலையில்தான் மக்கள் பெருமளவில் அச்சம் அடைந்தார்கள். இந்த புயல் இன்று பிற்பகல் கரையை கடக்கும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் மிக அதிக கனமழை பெய்யும் என்பதால் ரெட் அலர்ட்டும் விடுக்கப்பட்டது. ஃபெஞ்சல் என பெயர் சூட்டப்பட்ட இந்த புயலுக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் பலத்த காற்றுடன் கனமழையும் கொட்டி தீர்த்தது. விடிய விடிய பெய்த கனமழையால் சாலைகள் குளம் போல் காட்சியளித்தன. தாழ்வான இடங்களிலும் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தக்க வைப்பதற்கான முயற்சிகளிலும் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில்தான் இன்று மதியம் ஃபெங்சல் புயல் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திடீரென்று வானிலை ஆய்வாளர்கள் இரவு அல்லது நாளை காலைதான் இந்த புயல் கடக்கும் என்றும் மாற்றி கூறிவிட்டார்கள். இந்த புயல் 12 கிலோமீட்டர் வேகத்தில் தான் நகர்ந்து வருகிறது என்றும் புயல் கரையை கடக்கும் வரை கனமழை தொடரும் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தியுள்ளார்கள். இது குறித்து எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி அவர்கள், பெஞ்சல் புயல் காரணமாக சென்னையில் கனமழை பெய்து வருகிறது. மக்கள் அனைவரும் சென்னை வானிலை மையம் அளிக்கும் தகவல்களை அடிப்படையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, மழைநீர் வடிகால் பணிகள் என்று திமுக ஆட்சியாளர்கள் எடுத்த போட்டோ ஷூட்டுகள் தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. சென்னையில் சாலைகள் அம்பலப்படுத்தியுள்ள இனி இவர்களை நம்பி எந்த பயனும் இல்லை. எனவே நீங்கள் உங்களது உயிரை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அடுத்த முறையாவது சரியானவர்களை தேர்வு செய்யுங்கள் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். இதனால் சென்னையில் பொதுமக்கள் இந்த கடுமையான தருணத்தில் கூட சரியான தேவையான மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய உணவுகள் பற்றாக்குறை ஏற்பட்டிருப்பதாக இணையதளங்களில் பதிவிட்டு வருகிறார்கள்.